என்னோடய புத்தக வாசிப்பில் எனக்கு ரொம்ப பிடிச்ச எழுத்தாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாமா அவர்கள் தான். ஏன்னா ஒடுக்கப்பட்ட மக்களோட வாழ்வியலையும் அவங்களோட அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் ரொம்ப அழகாக தெளிவாக அவங்களோட இடத்துல இருந்துட்டு ரொம்ப தெளிவாக எடுத்து சொல்லி பாமா அவர்களோட புத்தகம் தான் அந்த தவிட்டுக்குருவி. இது வந்து முழுக்க முழுக்க சிறுகதைகளை கொண்டது. இதோட முதல் கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா கொண்டாட்டம். இந்த கதையோட கருக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன கிராமத்தில் தலித் மக்கள் வந்துட்டு பெரும்பான்மையாக இருக்காங்க. அதே கிராமத்தில் கிறிஸ்தவ இனத்தில் ஆதிக்க சமூகத்தை சேர்ந்தவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மை இருக்கக்கூடிய தலித் மக்கள்கிட்ட எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. அதோட கோயில் நிர்வாகம், கோயில் வரி பிரிக்கிறது, அந்த ஈஸ்டர் பண்டிகையை கொண்டாடு, இந்த ஊர் திருவிழா கொண்டாடுது எல்லாமே அந்த பங்கு சாமியார் எல்லாமே அது ஒடுக்கப்பட்ட மக்கள்கிட்ட எதுவுமே இல்லை. இந்த நிலைமையில் அங்குள்ள இளைஞர்லாம் இதை பார்க்கும்போது, படித்த இளைஞர்கள்லாம் இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க வந்து பங்கு சாமிகிட்ட போய் உரிமை கேட்காங்க. என்ன மாதிரி கேட்குறாங்கன்னா, இது வரைக்கும் நாங்கள் வரி கொடுக்கல, எங்களோட ஊருக்குள்ளே தேர் வரல, எதுவுமே வரல, ஆனால் நாங்களும் கிறிஸ்தவங்க தானே, நாங்கள் இந்த வட்டம் வந்துட்டு நாங்கள் ஈஸ்டர் பண்டிகைக்கு நாங்கள் வரி கொடுக்குறோம், எங்கள் தெருவுக்குள்ளே தேர் வரணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் அதை கடுமையாக எதிர்க்கிறாங்க. அந்த பங்கு சாமியார் அதை ஏற்றுக்கிற மாட்டேங்காங்க. இல்லைங்க, காலங்காலமாக இப்படி தானே இருந்துச்சு, சரி அப்படியே இருந்துட்டு போவோமே அப்படிங்க. ஆனால் ஊர்த்தருக்காரங்க அதை எதிர்த்து நிற்கிறாங்க. ஆனால் இவங்க படித்த இளைஞர் வந்துட்டு அதை இல்லை, கண்டிப்பாக நடத்தணும், நாங்கள் இவ்வளோ நாள் இருந்துட்டோம், இனிமேல் வர தலைமுறையாச்சும் அவங்க மனுஷங்களாக தலை நிமிர்ந்து வாழட்டும், நாங்கள் தான் எங்கள் உரிமையை விட்டுட்டோம், இனி வர எங்கள் தலைமுறைகளாச்சும் மனுஷங்களாக தலை நிமிர்ந்து வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார்கிட்ட முறையிடுதாங்க. ஆனால் இதை கேட்டால் எதிர்த்து நிற்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, குடிக்க கூலே இல்லாத பயல்க வரி போட்டு திருவிழா கொண்டாடதான்மாக்கும் குதிக்கிறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்து நிற்காங்க. ஆனால் பங்கு சாமியார் வந்து பொறுமையாக இருக்கார். ஏன்னா இதை வந்துட்டு ஏற்றுக்கிறவும் இல்லை, இவங்களை எதிர்த்து நிற்கவும் இல்லை, ஏன்னா பெரும்பான்மையாக இருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு அவர் சாமியார் ஒரு விளக்கம் சொல்கிறார், நீங்கள் வேணால் வரி கொடுங்க, ஆனால் கோயிலுக்கு வர வேண்டாம், கோயிலுக்குள்ளே வர வேண்டாம், உங்கள் தெருக்குள்ளே தேர் வராது, இதை வேணால் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு இந்த மக்கள் என்ன சொன்னாங்க, சாமி சரியில்லை சாமி, வரி கொடுத்துட்டு ஒதுங்குறதுக்கு நாங்கள் என்ன கேன பயல்களா என்ன, அவங்கள போல் நாங்களும் சகலத்தையும் பங்கெடுத்துக்கிறோம், கோயிலுக்குள்ளே வந்து பூஜை பண்ணுவோம், எப்பவும் போல் எங்கள் தெருவுக்குள்ளே தேர் பவனி குழந்தை இயேசு சாமி வரணும். இதை சொன்ன உடனே ஊர் தெருவங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. எங்களுக்கு எதிர்க்காவே எம்புட்டு துணிச்சலாக பேசுகிறாங்கன்னு பாருங்கள் சாமி, இன்றைக்கி இதை கேட்பானுங்க, நாளைக்கு நாங்களும் அவனுங்களும் ஒன்றும்பானுங்க, இவனுங்களை கட்டா என்னத்தை பேச்சு, இவங்களோட சேர்த்து நாங்களை கொண்டாட முடியாது அப்படித்தான் அப்படின்னு தான் சொல்லிட்டு கோவத்தோடு எந்திரிச்சு கிளம்பிட்டாங்க. இதை உடனே இவங்களும் என்ன சொல்கிறாங்க, எதிர்த்து நிற்கிறாங்க. உடனே சாமியார் இதை பார்த்து என்ன சொல்கிறாங்க, நீங்களாச்சும் இதை விட்டு கொடுக்க வேண்டியதானே. இப்போ உடனே இதை சொல்கிறாங்க, நாங்களாக பிரச்சனை பண்ணுவோம், பிரச்சனை பண்ணுறது அவங்க, நாங்கள் எங்களால் விட்டு கொடுக்க முடியாது, நாங்கள் இந்த வட்டம் கொண்டாடியே ஆவோம், இது எங்களோட உரிமை, இது நாங்கள் இந்த வட்டம் நாங்கள் விட்டு கொடுக்க மாதிரி தெரியல, அவங்க வரலாற்று என்ன, நாங்கள் அவங்க வராட்டி என்ன, நம்மளே வரி பிரிக்கிறோம், நம்மளே இந்த வட்டம் கொண்டாடுறோம், நம்ம தெருவுக்குள்ளே தேரை கொண்டு வரோம், நம்ம கோயிலுக்குள்ளே போகிறோம், கோயிலுக்குள்ளே உட்காந்து பூஜை பண்ணுறோம், எல்லாமே நம்மளே பண்ணிக்கிறோம், நம்ம வரி பணத்தில் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு இளைஞர்கள்லாம் கோவத்தோடு சொல்லிட்டு போகிறாங்க. எல்லாம் ஊர் கூட்டம் போட்டு பேசுகிறாங்க. இந்த மாதிரி நம்ம கண்டிப்பாக அந்த வட்டம் நம்ம எவ்வளோ தூரம் கொண்டாட முடியுமோ அவ்வளோ தூரம் ஒன்று சேர்ந்து கொண்டாடணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி எல்லாத்தையும் வரி பிரிக்கிறாங்க. சொன்ன மாதிரி ஒரு வாரம் முடியுது, பண்டிகை நெருங்குது, பண்டிகைக்கு நான் மொதல் நாள் ஆயிடுச்சு. எல்லாருமே நைட்டு ஃபுல்லாக லைட்டு போட, அங்கங்கே சீரியல் செட்டு பண்ண, அங்கங்கே தோரணம் கட்ட அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டாங்க. காலையில் விடிஞ்சிருச்சு. விடிஞ்ச உடனே என்ன பண்ணாங்க, மேலதாளத்தோட எல்லாம் உற்சாகமாக பயங்கரமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த ஊர்த்திருக்கிறவங்களுக்கு ரொம்ப கோவம். என்னடா நம்ம கீழே அடிமையாக இருந்தவங்க இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி பயங்கர வயித்தெரிச்சல். இதை எப்படியாச்சும் பண்ணணும்னு சொல்லிச்சு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இதை அவங்க எதிர்பார்க்கவே இல்லை, இப்படிலாம் அவங்க பண்ணுவாங்கன்னு சொல்லி கொண்டாட்டமாக ஊர் அந்த மக்கள் எல்லாமே கோயிலுக்கு உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. கோயிலுக்கு உள்ளே போய்ட்டு பங்குச்சாமியார் வராங்க. அவங்க மத்தியில் எல்லாமே சாமி கும்பிடுறாங்க. கும்பிட்டுட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நைட்டு பார்த்தீங்கன்னா குழந்தை இயேசுவை தெருவுக்குள்ளே தேரில் கொண்டு வரணும். எல்லோரும் என்ன பண்ணால் எல்லாம் ஒற்றுமையாக கூடி ஆட்டம் பாட்டத்தோட எல்லாம் மகிழ்ச்சியாக கொண்டு வந்துகிட்டே இருக்கிறாங்க. தேர் ஊருக்குள்ளேயே தெருவுக்குள்ளேயும் வந்துருச்சு. தெருவுக்குள்ளே வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு கரண்ட் கட் ஆகுது. என்னென்னு கரண்ட் கட் ஆகுதுன்னு யாரும் எதிர்பார்க்கல. யாரும் எதிர்பார்க்கிற நேரத்தில் நாலா திசையும் கல்லை கொண்டு எறிதாங்க. மேலே வந்துட்டு அந்த ஆதிக்க எண்ணம் கொண்டவங்க வந்துட்டு மேலே வந்துட்டு இதை பொறுத்துக்க முடியாமல் அங்கே இங்கேயும் சொல்லி கல்லை கொண்டு எறிதாங்க. எல்லாரும் மண்டையில் ரத்தத்தோட காயத்தோட எல்லாம் போயிட்டு ஒரு இடத்துல ஓரமாக நின்றுட்டு சோர்வாக நிற்கிறாங்க. எல்லாம் சோர்வாக அழுதுட்டு மண்டையில் ரத்தத்தோட எல்லாம் சோர்வாக படுத்து கிடக்கல. ஒரு தாத்தா மட்டும் எந்திரிச்சு கேட்டார், இப்போ எதுக்கு நம்ம அழணும்? இன்னைக்கு சேசுநாதர் சாமியை அந்த சாதி வெறி பிடிச்ச ஊர்க்காரங்கிட்ட இருந்து நம்ம காப்பாற்றிட்டோம். இன்றைக்கி தான் நமக்கு உண்மையான கிறிஸ்மஸ். இன்றைக்கி தான் இயேசு உண்மையாக பிறந்திருக்காரு. அடிங்கடா தப்படுத்து தப்படுத்து அடிக்கும் தாத்தாவும் இளவட்டமும் அங்கே கிடந்த அடிப்பட்ட பெண்ணுங்கள் எல்லாமே எந்திரிச்சு உற்சாகமாக ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இதோடு அந்த சிறுகதை முடியுது. இதில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு நம்மளோட உரிமையை கேட்டால் தான் கிடைக்கும். கேட்காம நம்ம அமைதியாக அமைதியாக இருக்க இருக்க இருக்குன்னா பல ஒடுக்குமுறைகளை சந்திக்கணும். நமக்கு கல்வி அறிவு பெற்றால் மட்டும்தான் அந்த சமூக விடுதலை பெற முடியும். சமூகத்தில் கேள்வி கேட்க முடியும். எதற்கு ஏன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க முடியும். எதிர்த்து இந்த சமூகத்தில் எதிர்த்து நின்று போராட முடியும். கல்வி அறிவு இல்லாமல் அந்த சமூகத்தில் நம்மளால் வாழக்கூட முடியாது. சமூக விடுதலைக்கான முதல் படியே கல்வி தான்.